Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மகளிர் தினமான மார்ச் 8இல் ரிலீஸ் ஆகியிருக்கிற பெண்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் படமாக சிங்கப்பெண்ணே அமைந்திருக்கிறது. விஜய் நடிப்பில் அட்லி இயக்கிய பிகில் படத்தில் ஏஆர் ரகுமான் இசையில் சூப்பர் ஹிட் ஆன சிங்கப்பெண்ணே பாடல் வரிதான் இந்த டைட்டில். வெற்றி என்பதோ வாழ்க்கை என்பதோ ஈஸியாக அடைந்துவிட முடியாது. பல சிரமங்களை தாண்டி தான் ஒரு பெண் சிகரம் தொட முடியும் என்பதை சொல்லியிருக்கும் படம் சிங்கப்பெண்ணே. குக்கிராமம் ஒன்றில் வறுமையான குடும்பத்தில் பிறந்த சிறுமி தேன்மொழி வயசுக்கு வருகிறாள். அவள் வயசுக்கு வந்ததையொட்டி விசேஷம் வைக்கப்படுகிறது. அன்றைய நாளிலேயே அவளை நான் தான் கல்யாணம் செய்து கொள்வேன் என்று பயங்கர ரகளையில் இறங்குகிறான் அந்த சிறுமியின் முறை மாமன் குடிகாரன். எதேச்சையாக அந்த ஊருக்கு வரும் நீச்சல் பயிற்சியாளர் ஷாலினி தேன்மொழியை அவனிடமிருந்து மீட்டு அவளிடம் இருக்கும் நீச்சல் திறமையை கண்டு வியந்து தேன்மொழியை ஊக்குவித்து அவளை நீச்சலில் சாதனையாளராக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார். தேன்மொழியை சாதனையாளராக்க ஷாலினி முற்படுவதில் ஒரு காரணம் இருக்கிறது. அதே ஊரை சேர்ந்தவர்தான் அவர். சிறு வயதில் நீச்சல் பயிற்சியில் இருந்த அவரை அவரது அப்பாவே தடுத்தும் அதையெல்லாம் தாண்டி தீவிர முயற்சியில் நீச்சல் வீராங்கனை ஆகிறார். அரசாங்கத்தின் நீச்சல் பயிற்சியாளராகவும் உயர்கிறார். அவர் சாதனையாளர் ஆவதற்கு கடும் சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தது. இந்த நிலையில் கிராமத்து பெண் தேன்மொழியை நீச்சல் வீராங்கனையாக சாதனையாளராக ஆக்குவது லேசுபட்ட காரியம் அல்ல. அதில் அவர் சந்திக்கிற சங்கடங்களையும் சவால்களையும் ஒரு டாக்குமெண்டரி ஸ்டைலில் அல்லாமல் கமர்ஷியல் படமாகவே தந்திருக்கிறார் இயக்குனர் JSB Satish. ஷாலினியாக நடித்திருக்கும் ஷில்பா மஞ்சுநாத் கேரக்டருக்கு ரொம்ப பொருந்தி பர்சனாலிட்டியாக இருக்கிறார். சிறப்பாக நடித்திருக்கிறார். இயலாமையில் உடைந்து போகையில் நம்மையும் உருக வைக்கிறார். அப்பாவி கிராமத்து பெண் நீச்சல் வீராங்கனையாக மாறும் கேரக்டரில் அற்புதமாக நடித்திருக்கிறார் தேன்மொழி. ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்திருக்கிறார். கிராமத்தில் கிணற்றில் அசத்தலாக நீச்சல் அடிப்பது, சிறுவர்களுக்கு நீச்சல் கற்றுத் தருவது, ட்ரையத்லான் போட்டியை சந்திப்பதற்கு படும் அவஸ்தை, தன்னம்பிக்கையோடு மீண்டும் முயற்சிப்பது என கேரக்டரோடு ஒன்றி போய் நடித்திருக்கிறார். நிஜ வாழ்க்கையில் நீச்சலில் சாதித்த தேன்மொழியை இந்த கேரக்டரில் நடிக்க வைத்திருப்பதால் படம் பார்ப்பவர்களோடு ஒன்றி போகிறார். வழக்கமாக அதிகார வர்க்கத்தினர் செய்யும் சூழ்ச்சிகள் இதிலும் காட்டப்பட்டிருக்கிறது. சின்ன கேரக்டர்கள் என்றாலும் ஏ வெங்கடேசம் சென்றாயனும் நடிகர்கள் என்பதால் மனதில் நிற்கிறார்கள். ட்ரம்ஸ் சிவமணியின் மகன் குமரன் இசையமைத்திருக்கிறார். திறமையுள்ளவர்களை எவ்வளவுதான் தடுத்தாலும் போராடி வெற்றி பெறுவார்கள். அதிலும் பெண்கள் கண்டிப்பாக வென்றே தீருவார்கள் என்பதை சொல்லுகிறது சிங்கப்பெண்ணே. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் Manasvi. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.